மோசே சொல்றாரு, நான் எம்மாத்திரம். ஏன்? எனக்கு முன்னாடி நிற்கிற பார்வோன் இருக்கிறானே, அவன் வல்லரசு, சூப்பர் பவர். அன்னைக்கு பார்வோனை கண்டா உலகமே பயப்படும். ஒரு காலத்தில் அமெரிக்கா கொண்டு பயப்படுற மாதிரி. இப்போ கிதியோன் சொல்றாரு, ஆண்டவரே பாருங்க, அவனுக்கு எப்படி இருக்கிறானுங்க பாருங்க, அத்தனை பேர் எப்படி படுத்து கிடக்குறான், வெட்டுக்கிளிகளை போல படுத்து கிடக்குறானா. வெட்டுக்கிளிகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி உலகம் முழுக்க வந்துச்சு, அப்படியே மொத்த ஊரையும் மூடி இருந்துச்சு. அப்படி படுத்து கிடக்கிற ஆண்டவரே, ஒட்டகங்களுக்கு கணக்கில்லை, கடற்கரை மணலை போல கிடக்கிறார்கள். இவர்கள் கைக்கு நான் எம்மாத்திரம். பல நேரங்களிலே நம்முடைய பலவீனம் நமக்கு தெரிகிறது, எதிரியினுடைய பலம் தெரிகிறது. இல்ல? பல நேரத்தில் நம்ம எப்படி தெரியுது? எதிரியினுடைய பலம் தெரியுது. ஐயோ அவன் பெரிய ஆளுங்க, அவர்கிட்ட நிற்க முடியாது, அங்கே போக முடியாது, அங்கே நான் ஊழியம் பண்ண முடியாது, அந்த நாட்டுக்கு போக முடியாது, அந்த இடத்துக்கு போக முடியாது, அவர்கள் மோசமானவர்கள், அப்படி இருப்பாங்க, இப்படி இருப்பாங்க. எல்லாம் உண்மைதான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பார்வோனுக்கிட்ட போக முடியாது தான், மீதியானவர்கள்ட்ட போக முடியாது தான். ஆனால் அவங்களோட கம்பேர் பண்ண நான் ஏமாத்திரம், நான் ஒன்றுமே இல்லை, ரொம்ப சின்னவன். கம்பேர் பண்ண நான் ஒன்றுமே இல்லை, யாருக்கு எதிராக நிற்கவும் முடியாது, எதுவும் செய்ய முடியாது, பேசவும் முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் இங்கே அவன் பலம் உள்ளவன், நான் பலவீனமானவன். ஆனால் என்னை அனுப்புகிறவர் ஒருத்தர் இருக்கிறாரே, அவர் எல்லாரை பார்க்கிலும் பலம் உள்ளவர், எல்லாரிலும் பலம் உள்ளவர்.